இந்த எடப்பாடி இப்படி போயிட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேளு தமிழ்நாட்டில் எத்தனை ஆறுன்னு கேளு, ஒரு தடவை சொல்ல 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 சொல்ல. அவர் எல்லா ஊரையும் ரெண்டு ரெண்டா பிரிப்பார், எல்லா மாவட்டத்தையும். சேலத்தை பிரிக்க மாட்டார். பெரிய மாவட்டமே சேலம் தான். ஐயா முதலமைச்சர் ஐயா, எல்லா மாவட்டத்தையும் ரெண்டு ரெண்டா பிரிக்கிறத வரவேற்கிறோம் ஐயா. அதே மாதிரி உங்க மாவட்டத்தையும் ரெண்டா பிரிங்க. பிரிச்சு ஒரு தடவை காட்டுங்களேன். அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள், தமிழ் இளம் தலைமுறையினர் விழித்துக் கொள்ளாவிட்டார் அழித்து ஒழிக்கப்படுவீர்கள். திராவிடம் பூரா கீழடி திராவிட நாகரிகம், திராவிட நாகரிகம், இன்னொரு பாரத நாகரிகம். ஏண்டா பிச்சைக்கார பயில்களா இப்படி இப்படி அலையிறிய? எச்சிச்சோறு குடிக்கையிலேயே இவ்வளவு ஏளனம்னா உங்களுக்கு? போ, அது ஒரு காலம் மலையேறி போச்சு. தமிழன் நாகரிகம். அமெரிக்காவின் மொழியியல் ஆய்வறிஞன் அலெக்ஸ் கொலியர் சொல்லுகிறான், ஆதியில் மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று. நான் சொல்லல, அலெக்ஸ் கொலியர் இருக்கான். ஏதோ சும்மா கத்திக்கிட்டு திராவிட நாகரிகம், அதை அப்படி சொல்லக்கூடாது, திராவிட நாகரிகம் தான் சொல்லணும். ஐயோ, அதுலேயே அட்டை சுகர் வாட்டிய இலக்கண பேராசிரியர். இரு பெயரொட்டு பண்பு தொகை புதுசா இருக்கு. அதாவது மரம் என்றது பொது பெயர், அதாவது தென்னை மரம் என்று சொல்வது இல்லையா? பூ என்பது மலர் என்பது பொது பெயர், மல்லிகை பூ என்று நாம் சொல்வது இல்லையா? சரி, மனிதர் என்று பொது பெயர், அதை எப்படி சொல்லலாம்? அப்ப இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவர் என்று சொல்வது சரியா? அப்ப தேவர், நாடார், கோடார், வன்னியர், கவுண்டர் என்று சொல்வது அப்படி சொல்வது சரியா? அப்ப இவர் வன்னிய தமிழர், இவர் கவுண்டர் தமிழர், இவர் நாடார் தமிழர் அப்படி சொன்னா ஏற்புடையதா இருக்கா ராஜா? என்ன குழப்பம் குழப்பிருக்காங்க பாருங்க. ஆரியத்திற்கு எதிரான திராவிடம் நம்பிக்கிட்டு இருந்தோம். கடைசியா திராவிடம் என்பதே ஆரிய சொல்லு, ஆரியம் தான் திராவிடங்கிறது இப்ப தெரிய வந்த பிறகு திக்குமுக்காடி போயிட்டாங்க. அது வந்து தமிழ் பேசுகிற பிராமணர்களை திராவிடர் என்று குறித்திருக்கிறார்கள். டேய் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிட்டோம். பாரதி ராஜாவா சாரதி ராஜாவா? ஓ கன்ஃபியூஸ். என்ன செய்யறதுன்னு தெரியல நமக்கு, இவங்களை என்ன செய்யறதுன்னு தெரியல. எப்படியாவது ஏதாவது ஒரு வழியை பண்ணி இந்த நாட்டை மக்களை காப்பாத்திரும் நம்ம போராடுறோம். நம்ம ஆளுங்க நம்மளை கடைசி வரைக்கும் முச்சந்தியில நிறுத்துறதுன்னு முடிவெடுத்துட்டாங்க. என்னவோ ஒண்ணு, நான் சொன்னதுதான் நல்லது நாட்டுக்கு. தேர்தல் ஆணையம் அதை கட்டாயமா பரிசீலிக்கணும். 21ஆம் ஆண்டுல வந்து மொத்த தொகுதிக்கும் தேர்தல் நடத்துறது வேண்டாம், ஒரு 5-5 தொகுதியா பிரிச்சு பிரிச்சு நடத்துங்க. ஏன்னா இப்போதைக்கு தீபாவளி வந்து விக்கிரவாண்டி, நாங்குநேரி, காமராஜர் நகர், புதுச்சேரி, இது 3ல தான் தீபாவளி இருக்குது.
ஏடா அண்ணே, ஒரு பிரச்சனை. ஒரு தம்பி வந்தான் நாங்குநேரியிலேருந்து. அண்ணே காலை எழுந்திரிச்சு பார்க்க நம்ம வீட்டுக்கு பின்னாடி 2 தண்ணி தொட்டி கட்டுறாங்கண்ணே. தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு கத்தும்போது ஒரு வகை ஏற்று பார்க்கல, நம்ம வீட்டுக்கு பின்னாடி 2 கட்டுறாங்கன்னு. ஏன்னு கேட்டால் அதிமுக வந்துக்கிட்டு திமுக வந்துக்கிட்டுதுண்ணே. இது நல்லா இருக்கடா தம்பி. அதனாலண்ணே இடைத்தேர்தல் வரணும்னே. முதல்ல எல்லாம் எங்கள் ஊர் எம்எல்ஏ எப்போ வருவார், ஏதாவது செய்வாரான்னு நினைச்சான். இப்போ எங்கள் ஊர் எம்எல்ஏ எப்போ போவார், இடைத்தேர்தல் வராரு. எதை பண்றது, இது ஒரு கால கொடுமையாக மாறிட்டது. ஏதாவது ஏதோ நாங்கள் வந்து சிரிச்சுக்கிட்டு பேசுகிறோம் நினைக்காதீங்க. நெஞ்சு முழுக்க வலி வேதனை, முகத்தில் காட்ட முடியல. அதுக்காக சிரிச்சுக்கிட்டேன்னா, ஐயா அப்துல் கலாம் இறந்த மரணிச்சு இருக்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது ஒருத்தர் வந்து கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்கூடாது, இந்த இடத்த விட்டா வேற இடத்துல உங்களை பிடிக்க முடியாது, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா. அந்த நிலைமையில நான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கேன். சொந்த தங்கச்சி மாப்பிள்ளை இறந்து போயிட்டாரு. நான் என் மனைவியும் மதுரை வானூர் நிலையத்தில் வேறங்கும்போது 100 பேர் நின்று என்னோட ஃபோட்டோ எடுக்கணுன்றான். சிரிச்சுக்கிட்டு நின்னேன். அதான் இந்த சீமா இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். அம்பிட்டு வலி இருக்கு. போட்டா போடு, போடலைன்னா போ. கடைசி வரைக்கும் முச்சம் நின்று கத்திட்டா செத்து போவனே வழியா எந்த பயிலோடும் சேர்ந்து நிற்க மாட்டேன். நான்லாம் நினைச்சேன்னா எனக்கு 17 லட்சம் பேர் ஓட்டு போடுவாங்கன்னு. எனக்கு அதெல்லாம் ரொம்ப அதிகம். இந்திய பாராளுமன்றத்தில் போய் சீமா என்ன பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஆனால் 21 சட்டமன்றத்தில் என் ஆட்டம் தான் பெருசாக இருக்கும். ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காரு பாருங்க, நாங்க வந்தால் வந்தால் பார்த்துக்குருவோம், நீங்க வாங்க, முதல்ல நீங்க வாங்க, நீங்க அவ்வளவுதான். ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் தெரியும் நம்ம ஆட்டம் கடைசி ஆட்டம். கையில் அம்பிட்டதை எடுத்துக்கிட்டு ஓடுவோம், எடுப்போம் ஓட்டம். அதான் அவங்க தத்துவம். கையில் அம்பிட்டதை எடுத்துக்கிட்டு எடுப்போம் ஓட்டம், அவ்வளவுதான். என் அன்பு மக்கள், அறிவார்ந்த என் சொந்தங்கள், படித்த இளைஞர்கள், உங்களை நம்பிதான் இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். பாருங்க, படிங்க. உலகம் முழுமைக்கு எத்தனையோ அரசியல், புரட்சிகர அரசியல் நடந்திருக்கு, அதெல்லாம் வாசிங்க. அதிகபட்சம் ஒன்றும் படிக்க நேரமில்ல, ரெண்டே ரெண்டு புத்தகம். ஆலிவர் ஹெம்பர் எழுதிய பிரிட்டிஷ் உளவாளியின் வாக்குமூலம், ஜான் பெர்கின் எழுதிய அமெரிக்க உளவ பொருளாதார அடியாளின் வாக்குமூலம். இது ரெண்டையும் ஒரு தடவை படிங்க. படிச்சீங்கன்னா உங்களை சுற்றி என்ன அரசியல் நடக்குதுன்னு தெரிஞ்சிடும். ஏன் சீன அதிபர் மகாபலிபுரத்துக்கு வந்தார், இந்திய பிரதமர் இங்கே வந்தார், எல்லாமே அதில் இருக்கு, எல்லாமே அதில் இருக்கு. ஒரு தடவை படிங்க, உங்கள் பிள்ளைகள் எடுத்து வைக்கிற அரசியல் உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் ஓட்டை எங்களை தவிர எவனுக்கும் போட மாட்டீங்க. அது படிங்க.
விக்கிரவாண்டியில இப்ப திமுக அதிமுகவுக்கு போட்டீங்க, வேற புகழேந்தியா அந்த பக்கம் ஏதோ செல்வனா இந்த செந்தமிழ் செல்வனா ஏதோ போட்டிருக்கு, முத்தமிழ் செல்வன். இதுல 2 பேர்ல யாரோ ஒருத்தர் வர்றாருன்னு என்ன நடந்துற போகுது? இப்போ அதிமுக வென்றுச்சு, இந்த கொடுமை அரசு கூட ஒரு 2 6 மாசம் நீட்டிக்கும், அவ்வளவுதான். இது ஒரு வருஷம் ஓடும், அது நடக்கும். திமுக வென்றுச்சு, எல்லா உறுப்பினரும் வெளிநடப்பு செய்யறது போல இவரும் போய் இன்னொரு இருக்கிற ஒரு வருஷம் வெளிநடப்பு செய்வார், அவ்வளவுதான். That's all your honour. ஏன்னா இவர் நம்ம எதிர்கட்சி தலைவரை உள்ள இருக்கிறது இல்லையே, ஏன் வெளியில வந்தோம்னு சொல்ல தெரியல, அதையும் எழுதி வச்சுதான் படிக்கிறாரு. இந்த நிலவையில் இருக்கு. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போதாவது உள்ள இருக்க முடியல, கேள்வி பேச முடியல, அந்த அம்மா ஏதோ கேட்கிறாங்க பதில் சொல்ல முடியல. பாவம் ஐயா எடப்பாடி பழனிசாமிகிட்டையும் சட்டசபையில் இருக்க முடியல, 10 நிமிஷத்துக்கு மேல இங்க இருக்க முடியல, எது ஒன்றையும் பேச முடியல, தகுதி நேர்மை இல்லை, உரிமை இல்லை பேசுறதுக்கு. ஊழல் லஞ்சம் பேச முடியாது, மணல் கொள்ளை மலை கொள்ளை எதையும் பேச முடியாது. ஏன்னா எல்லாம் இவங்க தொடங்கி விட்டதா. ஸ்டெர்லைட்டை பேச முடியுமா? முடியாது. அணு உலை பேச முடியுமா? முடியாது. கையில் எரிவாயு பேச முடியுமா? முடியாது. உயர் மின்னழுத்த கோபுரத்தை பேச முடியாது. எதுக்கும் பேச முடியாது. நாம் அடிமைகள், நமக்கு எந்த உரிமையும் இல்லை. இங்கிலீஷ்காரன்ட்டு விடுதலை பெற்று இந்திக்காரன்ட்டு அடிமையா நிற்கிறான். அவன் கூட துப்பாக்கி விஷயம்தான், பீரங்கி விஷயம்தான், என் மொழியை படின்னு நம்மளை கட்டாயப்படுத்தல. அவன் எல்லாம் வச்சிருந்தான், அவன் கூட என் மதத்தை எல்லாரும் பின்பற்றுங்கன்னு சொல்லலை. ஆனா இவன் எல்லாம் இந்து, இந்திய படி, சமஸ்கிருதம் படி. இந்த நாட்டில் நடந்த முதல் மதமாற்றமே, கொடிய மதமாற்றமே, சார் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட சட்டப்படி நம்மளெல்லாம் இந்துவா மதமாத்தினது தான். அதான் முதல் கொடிய மதமாற்றம். இதை நன்கு விளங்கணும். கிறிஸ்தவம் நம்ம மதம் இல்லை, அது ஐரோப்பிய மதம். இஸ்லாம் நம்ம மதம் இல்லை, அரேபிய மதம். இந்து மதம் நம்ம மதம் இல்லை, அது ஆரிய பார்ப்பனிய மதம். நம்ம மதம் இல்லை, நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் கிடையாது. இந்த மண்ணில் நிலைத்து நீண்ட காலமாக வாழ்ந்தவனும் வந்தவனும் ஒரே சமயத்தில் எப்படி இருக்க முடியும்? என் சமயம் எது? நான் சிவனின் முருகனை வழிபடுகிற சைவ சமயத்துக்காரன். சிலர் காய்கறி திங்கிற சைவன், நான் ஆடு காடு எல்லாத்தையும் திங்கிற வீர சைவன். நான் சிவன் முருகனை வழிபடுறவன், அவன் மாயோனை வழிபடுகிற என் சகோதரன் வைணவன். இதுதான் எங்கள் சமயங்கள். வெள்ளைக்காரன் போட்ட சட்டப்படி நாங்கள் இந்துவாயிட்டோம். சட்டப்படி இந்துவா, சரித்திரப்படி இந்துவா? எச் ராஜாட்ட கேட்டு சொல்லு, பதில் இல்லை. சரி, இந்து மதம், உன் கடவுள் யார்? சிவன். அவன் உன் கடவுளா என் கடவுளா? முதல்ல பேசி முடிவெடுப்போம் வா. யார் வர்றது? கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி காமம் சொப்பாது கண்டது மொழியுமோன்னு பாட்டெழுதி கீழே இறையனார்னு கையெழுத்து போட்டவன் எவன்? அவன் தானடா என் சிவன். சொல்றா பாப்பனும். யாரு?
என் ஆதி பாட்டன் சிவன், குறிஞ்சி நில தலைவன், தமிழின இறைவன் முருகன், முல்லை நில தலைவன், ஆயர்குல தலைவன், முல்லை நில இறைவன் மாயோன் கண்ணன். நீ கிருஷ்ண பரமாத்மாவா மாத்தி கொண்டு போன. இன்னைக்கு வரைக்கும் அந்த குழப்பம் தீரல. கண்ணன் ஊதாவா கருப்பா தெரியல. கண்ணதாசனுக்கே கன்ஃபியூஸ் இருக்கு. ஒரு பாட்டுல நீல நிற கண்ணான்னு பாடுறாரு, ஒரு பாட்டுல கண்ணா கருமை நிற கண்ணான்னு பாடுறாரு. முதல்ல முடிவு பண்ணுங்க, கண்ணன் ஊதாவா கருப்பா? நான் சொல்றேன் கண்ணன் கருப்பு. ஏன் கருப்பு? முல்லை நில தலைவன், ஆயர்குல தலைவன், முல்லை நில இறைவன், என் இறைவன் மாயோன் மால் என்று அழைக்கப்படுறான். மால் என்றால் தமிழில் கருப்பு. பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, பெரிய மாயன், சின்ன மாயன், இதெல்லாம் அதுல இருந்தா வருது. மாயக்கா, மாயாண்டி, இதெல்லாம் அதுல இருந்தா வருது. நல்லா விளங்கணும். இதுல மால் என்று நான் வழிபடுகிற தெய்வத்தை, இறைவனை மரியாதையாக அழைக்க வேண்டும் என்று திருமால் பெருமாள் என்று அழைத்தான். அதை வந்த பிச்சைக்கார பைய தூக்கிட்டு என்னது என்னது என்னது? எவ்வளவு காலத்துக்கு நீங்க நெருப்பை குப்பையை போட்டு மூடுவீர்கள்? வாய்ப்பு இல்லை. உலகெங்கும் புரட்சிகர அரசியல் போராட்டங்கள், விடுதலை போராட்டங்கள் பல நெருக்கடிகளை, பல அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகளை சந்திச்சு இப்படிதான் வளர்ந்துருக்கு. எடுத்தோடனே யாரும் வந்து இல்லை. காஞ்சி சங்கராச்சாரியார் இவர் இல்லை, பெரியவர். என்ன சொல்றார்? ஒருவன் வெற்றி அடைந்து விட்டான் என்றால் அந்த வெற்றியை பார்த்து, வெற்றி அடைந்தவனை பார்த்து பொறாமைப்படாதேங்கிறார். அவன் வெற்றி அடைவதற்கு கொடுத்த விலையை யோசிச்சுப்பார். அவ்வளவு கடினப்பட்டிருப்பான், அவ்வளவு உழைச்சிருப்பான். அதை பார்த்து என்றால் நீ பாராட்டுவியை ஒழிய பொறாமைப்பட மாட்டாய்ங்கிற. நாம் அவ்வளவு விலை கொடுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இவங்கள மாதிரி விலை கொடுத்து வெற்றியை வாங்கல, நாம உழைக்கிறோம். உண்மையிலேயே நம் மண்ணின் மீதும் நம் மக்களின் மீதும் பேரன்பு கொண்டு நேசிச்சு நிற்கிறோம். மேல அதெல்லாம் தெரியாது. மண்ணுன்னா மண்ணுன்னு நினைப்பாங்க. பல லட்சக்கணக்கான உயிர்களின் திரட்சி கூட்டு மண் என்பது உங்களுக்கு தெரியாது. ஒரு மரத்தின் மரப்பட்டைக்குள் பல லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் வாழுதுங்கிறான். நம்மெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் செடிக்கு தண்ணி விட்டோம் அப்படின்னு. செடிக்கு வேரில் நீங்கள் ஊற்றுகிற தண்ணீரை அது உணவாக செடி எடுத்துக்கொள்ள முடியாது. அதற்கு உணவாக மாற்றி கொடுப்பது பல லட்சக்கணக்காக அந்த மண்ணுக்குள் இருக்கிற பூஞ்சை, காளான், பாக்டீரியாக்கள், நுண்ணுயிரிகள் தன் உணவுக்கு நீரை உறிஞ்சி குடித்து அதுக்கு செடிகளுக்கு, மரங்களுக்கு, பயிர்களுக்கு உணவாக மாற்றி கொடுக்குது.
இது உயிரியல், அறிவியல். நீ சும்மா தண்ணி ஊத்திட்டா அவ்வளவுதான் நினைக்கிற. நீ ஊத்துன தண்ணியை செடிக்கு உணவாக கொடுக்கிற வேலையை பல செய்து. எங்க அப்பா நம்மாழ்வார் சொல்றாங்கல்ல, மனித மூளை, மனித அறிவு இந்த நுண்ணுயிரிகளோட மோதி தோத்து போய் விட்டதுங்கிற. தயிரை புளிக்க வைக்க முடியுமா உன்னால? மாவரைச்ச தோசை மாவு புளிக்க வச்சது யாரு? யார் புளிக்க வச்சது? பாக்டீரியாக்கள். மனித அறிவு தோத்து போயிட்டதுங்கிறார் எங்க அப்பா. நீ செத்து போனாய், பிணமானாய். அந்த பிணத்தை தின்று மண்ணோடு மண்ணாக மாற்றுகிற பணியை பூஞ்சை காளான்கள், பாக்டீரியாக்கள், இந்த நுண்ணுயிர்கள் செய்துங்கிறார். அதனுடைய பணியை உன்னால செய்ய முடியாது, செய்யவே முடியாது. நீ அதை பற்றி கவலை இருக்கா? ஸ்டாலின் இந்த பூஞ்சை காளான் என்ன நுண்ணுயிரிகள்னு ஏதோ சொல்றாங்க, அவன் என்ன கேப்பு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அவர் இப்ப ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்கார். ரூபஸ்ரீயா சுபஸ்ரீயா தெரியாது, அவரே குழப்பத்தில் அலைகிறார். ஐயோ ஐயோ, சிக்கிக்கிட்டது தமிழர் நாடு, சிக்கிக்கிட்டது. பேரறிஞர்களை பெற்றெடுத்த ஒரு இனம், மாபெரும் மான மறவர்களை, வீர மறவர்களை ஈன்று கொடுத்த இனம் ஈன கூட்டமா மாறிடுச்சு. ஆறு சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான், சோத்துக்கு வழி இல்லை. மயிலுக்கு போர்வையை போத்திட்டு போறான் பேகன், அவன் பேத்திக்கு சேலை இல்லை, பேரனுக்கு வேட்டி இல்லை, கையேந்த விட்டான். கேட்டா சாதனை சாதனை சாதனை. என்ன சாதனை? இலவசமாக அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைத்து வாழ முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் வைத்ததுதான் 50 ஆண்டு கால திராவிடர்களின் ஆட்சியின் சாதனை. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள், என் பெற்றோர்கள், ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம் என்கிறார் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். இலவசம் என்பது ஒரு வளர்ச்சி திட்டம் அல்ல, வீழ்ச்சி திட்டம், கவர்ச்சி திட்டம். போன ஆண்டு இவர் இலவசம் பெற்றார், இந்த ஆண்டு வேணாம், நான் வளர்ந்து விட்டேன், வேற யாருக்கு அது கொடுங்கள் என்று சொல்கிறாரா? இல்ல. போன ஆண்டு மிக்சி வாங்கினார், இந்த ஆண்டு கிரைண்டர் வாங்குறார். தமிழனை பாருங்க, எவ்வளவு தன்மானத்தோடு வாழ்ந்த இனமுங்க. தன்மானத்துக்கு உயிரை விட்டாங்க, உயிரை விட்டான். என்னங்க வெள்ளக்காரன் பீரங்கி வச்சிருக்காங்க, 3 கிலோமீட்டருக்கு அங்கிருந்து சுற்றுவாங்க, குண்டறிஞ்சிருவாங்க.
தூர இருந்து துப்பாக்கி வச்சு சுற்றுவாங்க. துப்பாக்கி வச்சிருக்காங்க. வெறும் வாளும் வேலும் தாங்க இருக்கு. நேருக்கு நேர் தாங்க சண்டை முடியும், சண்டை போட முடியும். அதை வச்சு நான் போருக்கு போனா செத்துருவேன். தெரியும் தீரன் சின்னமலைக்கு, தெரியும் பூலித்தேவனுக்கு, தெரியும் மருதிருவருக்கு, தெரியும் அழகுமுத்துக்கோனுக்கு, தெரியும் வேலுநாச்சியாருக்கு, தெரியும் சுந்தரலிங்கனுக்கு. ஏமானா மான தமிழனுக்கு மரணத்தை விட மானம் பெரிது என்று வாழ்ந்தான். நாம் சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. முடிவெடுத்து போனான், செத்தான். அதுவும் தீரன் சின்னமலை ஒரு தமிழரை ஒற்றை அனுப்புறான் வெள்ளைக்காரன். என்ன சொல்றான்? சின்னமலை நீங்களே ஆண்டுக்கிறங்க, ஆனா ஒண்ணு செய்யுங்க, 50 விழுக்காட்டு வரியை வந்து எங்களுக்கு கப்பமா கட்டிருங்க, மீதி 50 விழுக்காடை நீங்க உங்க நாட்டை நிர்வகிக்க வச்சுக்கிறீங்கன்றான். அப்படி வச்சுக்கிட்டா இந்த நாட்டை ஆளுகிற உரிமையை உங்களுக்கு கொடுத்துரும்னு கேட்கிறது. யாரு நிலத்தை ஆளுகிற உரிமையை யாரடா கொடுக்கறது எனக்கு? இப்ப நம்ம ஸ்டாலின் கேட்கிறோம்ல, நீ யாரு எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்க? எனக்கு உள் ஒதுக்கீடு மேல் ஒதுக்கீடுலாம் அப்புறம், முதல்ல நீ யாரு? நாங்க பார்த்து தான் உனக்கு கொடுக்கணும். மொத்தமா 3000 வீடு இருப்பீங்களா நீங்க? எவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தை வந்துக்கிட்டு நீங்க வந்து இடஒதுக்கீடு கொடுத்தேன், நான் தான் அவனுக்கு 3 விழுக்காடு கொடுத்தேன், இவனுக்கு 3 விழுக்காடு, ஒரு விழுக்காட்டு கூட அருகதையற்ற நீங்கள் இந்த தமிழ் தேசிய மக்களை பெருங்குடிகளை வந்துகிட்டு அவன் இஸ்லாமியன் சின்ன சிறுபான்மை, கிறிஸ்தவன் சிறுபான்மை, நீ பெரும்பான்மையா? நீங்கெல்லாம் எவ்வளவு காலத்துக்கு மஞ்சள் குளிச்சு ஆட்டம் காட்டிட்டு இருக்கீங்க எல்லா பயிலுங்க? என்னது இது? அப்படி வந்து அவன் நம்ம தாத்தன்ட்ட வெள்ளைக்காரன்ட்ட வெள்ளைக்காரன் கேட்குறான். சரி அப்படியா, அதெல்லாம் முடியாத வாய்ப்பு இல்லைன்ட்டாரு. உடனே தூக்கு தண்டனை. சரி தூக்கு கயிறை கொண்டுட்டு வரான் அதிகாரி. பாடக்கன்று வாங்கி கழுத்துல மாட்டான். நெஞ்சில கையை வச்சு தள்ளிட்டார் அவனை. போட அந்த அதிகாரி, வெள்ளை அதிகாரியை தள்ளிட்டு சொல்றான் நம்ம பாட்டன், நீ என் எதிரி, மரணத்தை கூட எனக்கு பரிசாக தரக்கூடாதுன்ட்டான். இதாண்டா தன்மான சாவு, இனமான சாவு, இதாண்டா இனமான சாவு. அந்த ரத்தம் உனக்குள்ள ஓடுதா இல்லையான்னு மட்டும் நீ ஒரு தடவை சொரிஞ்சு பாத்துக்க. ஓடலைன்னா போய் சோதி, நீ இனம் மாறிட்ட, சோரம் போயிட்டான்னு அர்த்தம். பரிசோதிச்சுக்க ஒரு தடவை. என்ன கேக்குறானே, என்ன பயங்கரமா கோவப்படுறாரு. கொஞ்சம் நல்ல ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்த ரத்தம் ஓடிட்டு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, மான ரோசம் இருக்கு, தன்மானம் இருக்கு. என் தாய்மொழி சிதைவை சகித்துக் கொள்ள முடியல, என் இன அழிப்பை சகித்துக் கொள்ள முடியல, என் வள சுரண்டலை பொறுத்துக் கொள்ள முடியல.
பொறுத்துக்கொள்ள முடியல. என்ன கோமா பேச பண்ண பலகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறான் எங்கள் தாத்தா புரட்சி பாவலன் பாவேந்தன் பாரதிதாசன். பாடி பாடி நமது முன்னோர்கள் எழுப்பி பார்த்தாங்க, ஒன்னும் எடுபடல. அடிமை கூட்டத்தின் மக்களாக நம்ம நின்று கொண்டிருக்கோம். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நம்ம கற்பிச்சுட்டு போயிருக்காரு. ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான்ங்கிறாரு. அதை தான் உங்க பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கோம். நான் அடிமை என்பதை உணர்ந்துட்டேன், என் கூட நிற்கிற பிள்ளைகள் உணர்ந்துட்டாங்க, என் அன்பிற்குரிய சொந்தங்கள், இந்த அருமை மக்கள் உணரணும். இவர்கள்லாம் கேட்பாங்க, பெருசா பேசுவாங்களே தேர்தல் அறிக்கையில், நாங்கள் வந்தால் விவசாயி கடனை ரத்து செய்வோம். சரி, விவசாயி கடனாளியானது யாரால? நாங்கள் வந்தால் மாணவர்கள் கல்வி கடனை ரத்து செய்வோம். கல்வி என்பது மானுட உரிமை, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. இதை கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை. அதை போராடி பெறாமல் மக்கள் இருப்பது அறிவிழந்த மடமை. மானுட உரிமை, அதை கடன் வாங்கி கல்வி கற்கிற நிலைக்கு என்னை வைத்தவன் எவன்? பதில் இல்லை. படித்த இளைஞர்கள் சிந்திங்க, சிந்திங்க. கத்தி கத்தி பார்ப்பேன், இல்லை ஒரு நாள் காணாம போயிடுவேன். தலைமறைவாய் எங்கேயா போயிட்டு சாமியார் வந்துடுவேன். இதான் நல்ல வருமானமா இருக்கு, நல்லா இருக்கு. சாமியார் சொல்றத நீங்க விழுந்து விழுந்து கேட்குறீங்க. இந்த 10 ஆண்டுகள்லாம் அதை செஞ்சிருக்கலாம் போல இருக்கு. இப்போ ஒன்றும் கெட்டு போகல. பார்ப்பேன், 21 வரை பார்ப்பேன், ஒன்றும் சரி வரலாம். அதுக்கப்புறம் 2 வருஷம் காணா போயிட்டு நல்லா சிரி சிரி சின்மயானந்தா மாதிரி சிரி சிரி சீமானந்தான்னு வந்து இறங்கிடும். இவன் வந்து மொத்தத்தையும் முடிச்சு விட வேண்டியது, அவர் வழி கிடையாது. ஸ்டாலினே என்னை வந்து கும்பிட வந்தாலும் வருவார். ஏதா இவங்க பகுத்தறிவை பற்றி நமக்கு தெரியாதா? அத்திவரதரா அதி முதல்ல போய் பார்த்தது அவங்க தான். என்னவோ ஒன்று நடந்துருச்சு. மான தமிழ் மக்கள் இனிமையாவது விழித்து கொண்டு இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு மதிப்புமிக்க உங்கள் வாக்கை விவசாயி சின்னத்திலே என் தம்பி கந்தசாமிக்கு இட்டு நீங்கள் வெற்றி பெற செய்யணும். வேடிக்கையாக நாங்கள் பேசுகிறோம்னு நினைக்கக்கூடாது, வேதனையின் வெளிப்பாடு. அன்னைக்கு ஆவேசமாக ஒரு 10-8 வருஷமாக கத்திட்டு இருந்தேன், 9 வருஷமாக கத்தினேன், கோபம். இப்போல்லாம் என்ன ஆயிடுதுன்னா அப்படி பார்த்து சிரிப்பாக வருது இவங்க பண்ணுறதெல்லாம். வேற என்ன செய்ய முடியும்? அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, ஐயா திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜெல்லாம் பார்த்து கோவப்பட முடியுமா? பூரா பெரும் சொந்தக்காரன் இருக்கான், என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியல. கோபமெல்லாம் வேதனையாகி வேடிக்கையாகி சிரிப்பாயிரு.
மாற்றத்திற்கான விதையை கற்றறிந்த பிள்ளைகள் நீங்கள் தான் விதைக்கணும். 83 விழுக்காடு கல்வியறிவு பெற்ற தமிழ் சமூகம், உங்கள் கல்வி அறிவை கொண்டு சிந்திச்சு செயலாற்றுங்கள். அரை நூற்றாண்டுகளாக இவர்கள் செய்த ஆட்சியின் சாதனைகளை, அதனால் மக்கள் அடைந்திருக்கிற வேதனைகளை பட்டியலிட்டு பாருங்கள். இந்தியாவிலேயே மிகவும் பணக்கார கட்சியில் திமுக அதிமுக இருக்குது என்றால் ஒரு மாநில கட்சி. இந்த பணம் எங்கிருந்து வந்தது? யாருடைய பணம்? அந்த கேள்வி உங்களுக்கு எழ வேண்டாமா? வாக்குக்கு காசு கொடுக்கிறார்கள், கேட்டால் நமது பணம் தானே என்கிறீர்கள். நமது பணம் எப்படி அவரிடத்தில் போனது என்கிற கேள்வி நீங்கள் ஏன் எழுப்புவதில்லை? 500 ரூபாய் 5 நாள் பசியாமல் சாப்பிடுவீர்கள், ஆனால் 5 ஆண்டுகள் பட்டினி கிடப்பீர்களே, ஏன் சிந்திப்பதில்லை? எப்படி மாற்றம் வரும்? யார் செய்வார்? வானத்திலிருந்து எவரும் இறங்கி வரப்போவதில்லை. அன்பிற்குரிய மக்களே, நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள் இறந்த பிறகு கடவுள் சொர்க்கம் தருவார் என்று. உயிரோடு இருக்கும்போது சோறு தராத கடவுள் செத்த பிறகு சொர்க்கம் தருவார் என்று எப்படி நம்புகிறீர்கள்? இது இன்னொரு கிரகத்தின் சொர்க்கம். ஒருத்தன் எழுதுறானே, யாருக்கு தெரியும்? இது இன்னொரு கிரகத்தின் சொர்க்கமாக கூட இருக்கலாம்ங்கிறார். இருக்கலாம். எங்கே போய் சொர்க்கத்தை தேடுறீங்க? வாழுகிற பூமியை நீங்கள் சொர்க்கமாக மாற்ற முடியும். உலகத்தின் தலை சிறந்த நாடாக நம்மளால் மாற்றி படைக்க முடியும். ஊழல் லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற, கொலை கொள்ளையற்ற, சாதிய இழிவு தீண்டாமையற்ற, பெண்ணிய அடிமைத்தனம், மது மத போதை, அடக்குமுறை ஒடுக்குமுறை ஏதுமற்ற ஒரு தூய சமூகத்தை உங்களால் படைக்க முடியும். அதற்கான கருவி உங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் வலிமை மிக்க வாக்கு என்கிற ஆயுதம். அதை ஏந்துங்கள். அநீதிக்கு எதிராக அதை தூக்குங்கள். 21ஆம் தேதி விக்கிரவாண்டி தொகுதியிலே நடக்கிற தேர்தலில் வாக்குச்சாவடிக்கு செல்லுங்கள், வாக்ககத்திற்கு செல்லுங்கள். திமுக அதிமுகவை கொல்லுங்கள், அதை தள்ளுங்கள், புறந்தள்ளுங்கள். அதை விட்டால் வேற வழி இல்லை, இதை விட்டால் வேற வழி இல்லை என்று சொல்வதை நிறுத்துங்கள். ரெண்டையும் விட்டால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இருக்கிறோம். ஒரு புதிய பாதையை நீங்கள் உருவாக்குங்கள். ஹிட்லர் சொல்லுகிறான், என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய்? பாதையவா? இறங்கி நட, அதுவே பாதையாகும் என்கிறார். எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பிக்கிறார், பாதையை தேடாதே, உருவாக்கு என்கிறார்.
உருவாக்கி கொண்டிருக்கிறோம். புதிய பாதையை, புரட்சிகர அரசியல் பாதையை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அறிவிற்சிறந்த பெருமக்கள், என் அன்பு பெற்றோர்கள், என் தம்பி தங்கைகள், மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். பணத்தை முதலீடு செய்கிற முதலாளிகளிடத்திலே திரும்ப திரும்ப அதிகாரத்தை கொடுக்காதீர்கள், கையளிக்காதீர்கள். அதைவிட நீங்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்கிற துரோகம் வேறு எதுவும் இருக்க முடியாது. எனவே என் அன்பு சொந்தங்கள், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே போட்டியிடுகிற என்னுடைய தம்பி, சமூக செயல்பாட்டாளர், ஒரு சீரிய களப்பணியாளன் கந்தசாமி அவர்களுக்கு நீங்கள் வேளாண் குடிமகன் அந்த விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி நம் இனத்தின் வெற்றி என்பதை மனதில் கொள்ளுங்கள். வெல்லப்போகிறான் விவசாயி என்பதை உலகத்திற்கு உரக்கச் சொல்லுங்கள். விவசாயி தோற்றான் என்று வரலாற்றில் பதிவு வரக்கூடாது, விவசாயி வென்றான் என்றுதான் பதிவு வர வேண்டும். எனவே என் அன்பிற்குரிய மக்களே, உங்களின் சின்னம், உங்களின் எண்ணம் எல்லாமே விவசாயி. அதில் வாக்கு செலுத்தி என் தம்பி கந்தசாமியை வெற்றி பெறச் செய்யுங்கள்.